கருடபுராணம் என்பது மனித வாழ்க்கையைப் பற்றி கருட பகவானுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையிலான உரையாடலை அடிப்படையாக கொண்டது. இது கருடன் காஷ்யப ரிஷிக்கு விவரிக்கப்பட்டது. மேலும் இது முந்தைய துவாபர யுகத்தில் வேதவியாச முனிவரால் நல்ல முறையில் எழுதப்பட்டது. மகாவிஷ்ணுவின் புனித அவதாரங்கள், பிரபஞ்சத்தின் உருவாக்கம் மற்றும் செயல்பாடு, மகாவிஷ்ணுவின் மகத்துவம் மற்றும் மரணத்திற்குப் பிறகு ஆன்மாவின் பயணம் ஆகியவற்றைப் பற்றி கூறுகிறது. கருட புராணத்தில் கருடன் என்ற பறவையின் மகத்துவம், அவரது அசாதாரண சக்திகள், பக்தர்கள் மீது அவர் காட்டிய கருணை போன்றவற்றை பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புராணத்தில் பல்வேறு வகையான தவங்கள், வழிபாட்டு விவரங்கள், புனித மந்திரங்களை உச்சரித்தல் மற்றும் நமது பாவங்களை நீக்குவதற்கான வழிகள், விஷ்ணுவின் மீதான நமது பக்தி போன்றவற்றை குறிப்பிடுகிறது. கருட புராணம் படிப்பதன் மூலம் மரணத்திற்குப் பிறகான நம் வாழ்க்கையைப் பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் நம் வாழ்க்கையில் நல்ல செயல்களைச் செய்வதன் மூலம் நம்மை நாமே திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கருட புராணம் யமலோகத்தையும் யம பகவானின் செயல்களையும் விவரிக்கிறது. மரணத்திற்குப் பிறகு ஆன்மா எண்ணற்ற பிறவிகளை எடுக்கிறது. நமது கர்ம வினைகளின் அடிப்படையில் நமக்கு முக்தி கிடைக்கும், இல்லையெனில் நரகத்தில் துன்பப்படுவோம் என்று இது கூறுகிறது. இந்த புராணத்தில் நம் வாழ்நாளில் நாம் செய்த பாவங்களுக்கு யமன் கொடுக்கும் தண்டனைகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளன. நாம் இறந்த பிறகு செய்ய வேண்டிய சடங்குகள் பற்றி விரிவான விளக்கத்தையும் யமலோகத்தில் அமைந்துள்ள பல்வேறு வகையான நரகங்களைப் பற்றியும் இது குறிப்பிடுகிறது. கருட புராணத்தின் தெய்வீக சொற்பொழிவை படிப்பவர்கள் அல்லது கேட்பவர்கள் மனதில் மிகுந்த மகிழ்ச்சியும் அமைதியும் பெறுவார்கள். மேலும் அவர்களின் முன்னோர்கள் பொருத்தமான தெய்வீக உலகத்தை அடைவார்கள். கருட புராண நூல் மிகவும் புனிதமானதாக கருதப்படுவதால் ஒவ்வொரு இந்துவும் தங்கள் வீடுகளில் கருட புராண நூலை வைத்திருப்பது அவசியம். இந்த புராணத்தில் மகாவிஷ்ணு முழுமுதற் கடவுளாக குறிப்பிடப்பட்டுள்ளார். மேலும் யமலோகத்தில் கடுமையான தண்டனைகளை தவிர்ப்பதற்கு நாம் அவரது உதவியை நாட வேண்டும் மற்றும் அவரது புனித பாதங்களில் சரணடைய வேண்டும். கருடனுடன் உரையாடும் போது பகவான் விஷ்ணு கூறுகிறார், என் மீதும் துருவன், நாரதர், பிரகலாதன் போன்ற என் பக்தர்களிடமும் உண்மையான பக்தியை காண்பிப்பவர்கள் மரணத்திற்குப் பிறகு தங்கள் வாழ்க்கையைப் பற்றி கவலைப்படத் தேவையில்லை. அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் தங்கள் விருப்பப்படி தெய்வீக உலகத்தை அடைவார்கள்.